வணக்கம். பாத்திரம் சூடானதும் 3 ஸ்பூன் செக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, 1/4 ஸ்பூன் சோம்பு. நீல வாக்கில் ஸ்லைஸ் பண்ண வெங்காயம் 3. மீடியம் ஃப்ளேமில் வெங்காயம் நல்லா வதங்கணும். காரம் பச்சை கம்மியாக உள்ள பச்சை மிளகாய் 4 எடுத்திருக்கேன். இடித்த இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன். ஸ்லைஸ் பண்ண தக்காளி 3. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் பேஸ்ட்டாக கலந்து வச்சுருக்கேன். சிகப்பு மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், அதுவும் பேஸ்ட்டாக கலந்து வச்சுருக்கேன். கல் உப்பு தேவைக்கேற்ப. பீட் பண்ண தயிர் 2 ஸ்பூன் அளவு. 2 கப் அரிசி எடுத்திருக்கேன். 3 கப் தண்ணி. தண்ணி கொதி வரும்போது வாஷ் பண்ண அரிசி. லெமன் ஒரு லெமன் எடுத்திருக்கேன் ஜூஸ். கொத்தமல்லி இலை. சிம்மில் 5 நிமிஷம் மூடி வைக்கணும். தண்ணி வற்றி இந்தளவு சுருண்டு வரும்போது தோசைக்கல் சூடானதும் அது மேலே பிரியாணி பாத்திரத்தை வச்சு 5 நிமிஷம் சிம்மில் வேக வைக்கணும். தம்மில் மூடி மேலே ஏதாவது வெயிட் வைக்கணும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து மூடி 5 நிமிஷம் திரும்ப டம்மில் வேக வைக்கணும். நான்வெஜ் சேர்க்காத வெஜ் குஸ்கா.